பிப்ரவரி பதினான்கு திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க கியூ ஆர் கோடில் பதிவு செய்க.
பத்து நாட்களாக சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் பெரும்பாலும் தமிழகம் முழுவதும் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த பத்து நாளில் ஒரு நாள் கூட அவங்களை அழைத்து என்ன ஏது என்று கூட இந்த அரசாங்கம் கேட்கவில்லை. அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள் போராட்டத்திற்கான காரணம் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதிமூன்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காலமுறை ஊதியம் நிர்ணயிப்போம் என்று வழக்கமாக பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடும் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் பாலம் கட்டி இவர்களை எல்லாம் ஐந்தாண்டு காலம் எதையும் நிறைவேற்றாததால் இவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அழைத்து ஒரு முறை கூட பேசவில்லை என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே போல உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையில் கூட இவர்களுக்கு வழங்க வேண்டிய சலுகைகளை வழங்காமல் இருப்பது என்பது இன்னும் மேலும் வருத்த வருத்தப்பட வைக்கிறது. அந்த ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியர்கள் மனதளவில் ஏற்றுக்கொள்ளவே இல்லை.
சார், இப்போ
அது தாவேக்கத்தான் போய் கேட்க, அது நான் போலீஸ் அதிகாரியோ தேசத்துக்கெல்லாம் சேர்ந்தா ஒரே கூட்டம் போட்டாங்கன்னா நிச்சயமா எந்த கட்சி கூட்டம் போட்டாலும், ஆளே இல்லாத கட்சி கூட்டம் போட்டாலும் கூட கூட்டம் சேரும்.
இல்ல
ஆங்காங்கு எடப்பாடியார் மாதிரி தொகுதி வாரியா பகுதி வாரியா போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா நல்லது. அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை காட்டுறதாகவே நோக்கமாக வச்சு அவங்க அந்த மாதிரி செய்யறாங்க. அது அவங்கள கேளுங்க.
ஆனா இன்றைய அவங்க ஆதரவு தெரிவிச்சு
திமுக எல்லாமே பொய் பொய் புழுகு மூட்டைகளை அவித்துள்ளதுதான் திமுகவுடைய வேலை. ஏதாவது தேர்தல் வாக்குறுதிகளில் மக்களுக்கு கொடுத்ததை செய்திருந்தா அவங்களால மக்களை சந்திக்க முடியும். தேர்தல் களத்தை எப்படி சந்திப்பது என்பதற்காகவே இன்னும் போராடி கொண்டு மனசுக்குள்ள இருக்கிறார். பாஜக கேளு, பாஜக
இது இவங்க தமிழிசை கூட அதுதான்.
இல்ல இல்ல அவங்கவுங்க சொல்றதுக்கு அவங்கவுங்களை கேளுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வலுவான கூட்டணி எடப்பாடியார் தலைமையில் அமைத்திருக்கிறோம். இருநூத்தி பத்து தொகுதிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகிற தொகுதிகள் இருநூத்தி பத்து தொகுதிகள் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
தெருமுனை பிரச்சாரம் எந்த அளவுக்கு?
ரொம்ப அருமையா இருக்கு. இப்ப கூட அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். போகிற இடமெல்லாம் இருநூறு பேர் முந்நூறு பேர், பொதுக்கூட்டத்தை விட அதிக கூட்டம் சேருகிறது.
அதான் சார், அதிமுக சார்பில்
தாவேக்கா தாங்க கேட்கணும், எங்களை கேட்டாரு.
சார், அது எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய கிளாமர் அவர் கூட்டி காட்டுறாரு. ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி. நாங்க ஒரு தட்டி வைக்கிற கூட விடுறதில்லை. இங்க பரவாயில்ல ஓரளவு.
எடப்பாடியாரால எங்கே
எடப்பாடியார் வந்து இதற்கெல்லாம் விரைவில் தீர்வு கண்டு நல்லாட்சி அமைப்பார்.